Hi, welcome back to my YouTube channel Prime with you. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எஸ்பிஐ மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கிற ஒரு அருமையான ஃபண்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஃபண்டு வந்து ரீசெண்ட் டயத்தில் லான்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த ஃபண்டில் யாரெல்லாம் புதுசாக முதலீடு பண்ணலாம், இந்த முதலீடு பண்ணுறதுக்கு இந்த ஃபண்டு சரியான ஃபண்டாக, பங்கு சந்தை தொடர்ந்து சரியிறப்போ வந்து இந்த ஃபண்டு சரியான வருமானத்தை கொடுக்குமா அப்படிங்கிற பல விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம பார்க்க போகிற ஃபண்டோட பேர் வந்து S B I balance advantage fund. இந்த ஃபண்டை பற்றின ஃபுல் விவரங்கள் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறது வந்து நான் ஒரு வெப்சைட் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். இந்த வெப்சைட்டில் வந்து நான் எப்படி ஒன் குரோர் வந்து அச்சீவ் பண்ணேன் அப்படிங்கிறதுக்கு செயல்முறை விளக்கமாக வந்து ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். நான் எந்த ஃபண்டில் போட்டிருக்கேன், என்ன போர்ஷன்ஸில் போட்டிருக்கேன் அப்படிங்கிற அந்த விஷயங்கள் நான் போட்டிருக்கேன். அடுத்தது சப்போஸ் உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டை பற்றி ஒன்றுமே தெரியாத நபராக இருந்தால் உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டை பற்றின full detail A to Z வந்து நீங்கள் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் என்கிட்ட வந்து ஒன் டு ஒன் மீட்டிங் வைக்கிறதா இருந்தாலும் நீங்கள் ஒன் டு ஒன் மீட்டிங் நீங்கள் புக் பண்ணிவிட்டு என்கிட்ட நீங்கள் டைரெக்டாக வந்து காண்டாக்ட் பண்ணி உங்களோட சந்தேகங்களை நீங்கள் தீர்த்துக்க முடியும். இந்த எஸ்பிஐ பேலன்ஸ் ஃபண்ட் வந்து எப்படி செயல்படும்னு பார்த்தீங்கன்னா வந்து மற்ற ஈக்விட்டி ஃபண்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஈக்விட்டி இருக்கும். இந்த எஸ்பிஐ பேலன்ஸோட அட்வான்டேஜ் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் இது வந்து டைனமிக் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. டைனமிக் ஃபண்டு எப்படி செயல்படும்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து எப்போ வந்து ஈக்விட்டியோட அதாவது ப்ரைஸு ஒரு பங்கோட விலை வந்து எல்லா பங்குகளோட விலையும் வந்து எப்போ வந்து வேல்யூவேஷன் அதிகரிக்குதோ அப்போ என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து அது அவங்களோட முதலீட்டில் வந்து பெரிய அளவு டெட்டில் வச்சுருப்பாங்க, அதாவது கடன் சார்ந்த திட்டங்களை வச்சுருப்பாங்க. எப்போ வந்து பங்கு சந்தை சரியுதோ அப்போ ஈக்விட்டி ஸ்டாக்குகளோட விலை குறையிறப்ப என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்டாக்கில் வந்து பெரிய அளவில் முதலீடு பண்ணுவாங்க, டெட்டில் வந்து குறைச்சிக்குவாங்க அவங்களோட முதலீடை. ஸோ ரெண்டுமே வந்து டைனமிக் அலோகேஷன் மாதிரி செயல்படும். அதற்காக தான் வந்து இந்த ஃபண்டை வந்து பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டுன்னு பேரை வச்சுருக்காங்க. பொதுவாக ஈக்விட்டி ஃபண்டுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பங்கு சந்தை எப்பெல்லாம் சரியுதோ அந்த பங்கு சந்தையில் வந்து ஈக்விட்டி ஃபண்டுகள் எல்லாம் வந்து பெரிய அளவில் டிராஸ்டிக்கலாக குறையும். ஏன் இப்படி குறையுதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஈக்விட்டி ஹோல்டிங்கில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஃபுல்லாக வந்து ஈக்விட்டியில் முதலீடு பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பங்கு சந்தையில் ஃபுல்லாக முதலீடு பண்ணுறதுனால நீங்கள் எந்த வகையான ஃபண்டுகளில் முதலீடு பண்ணாலும், உதாரணமாக வந்து லார்ஜ் கேப்பாக இருக்கட்டும், மிட் கேப்பாக இருக்கட்டும், small cap, flexi cap, multi cap இப்படிப்பட்ட ஃபண்டுகளில் நீங்கள் முதலீடு பண்ணுறப்போ உங்களோட முதலீட்டோட வேல்யூ வந்து குறைஞ்சிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கும். இப்போ சமீபத்திலலாம் பார்த்தீங்கன்னா வந்து மிட் கேப்பும் ஸ்மால் கேப்பும் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி பர்சன்ட் வந்து சரிஞ்சிருச்சு. பட் அதே நேரத்தில் இந்த பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பெரிய அளவில் சரியாது. எந்த அளவு சரிஞ்சிருக்கு என்னங்கிறதையும் இன்னும் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த ஃபண்டுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டைனமிக் அலோகேஷனை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பங்கு சந்தையில் வந்து இவங்க முதலீடு பண்ணுறது வந்து பெரிய அளவு, அதாவது ஒரு நூறுரூபா எடுத்திங்கன்னா வந்து ஒரு ஐம்பது ரூபா வந்து ஈக்விட்டியில் முதலீடு பண்ணுவாங்க. பாக்கி இருக்கிறதுல வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து ரியல் எஸ்டேட்டில் முதலீடு பண்ணலாம் அல்லது டெட்டில் முதலீடு பண்ணலாம், கேஷ் ஆர் கேஷ் அக்கௌண்ட்டில் இப்படி அவங்க பிரித்து முதலீடு பண்ணுவாங்க. இந்த ஃபண்டோட ஹோல்டிங் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த S B I balance advantage ஃபண்டை பொறுத்த வரைக்கும் அவங்க நான்கு விதமான ஹோல்டிங் வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு ஈக்விட்டியில் முதலீடு பண்ணுவாங்க. அடுத்தது டெட்டில், அதாவது கடன் சார்ந்த திட்டங்களில் உங்களோட ஹோல்டிங்கில் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் இருக்கும். ஃபைனலாக வந்து கேஷ் ஆர் கேஷ் ஈக்குவலண்ட், அதாவது கேஷ் வந்து கேஷ்லையும் அவங்க முதலீடு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களோட இந்த ஃபண்டோட ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். இந்த ஃபண்டு லான்ச் பண்ணது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் லான்ச் பண்ணாங்க. இதோட எண்ணெய் விட மதிப்பு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பதினஞ்சு ரூபா பதினேழு காசாக இருக்குது. எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ பாயிண்ட் செவன் ஒன்னாக இருக்குது. இதோட பெஞ்ச் மார்க்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டி ஹைப்ரிட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஹைப்ரிட் காம்போசிட்டில் தான் இவங்க முதலீடு இருக்குது. இந்த ஃபண்டில் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி நாலாயிரம் கோடிகளுக்கு வந்து நம்மள மாதிரி முதலீட்டாளர் வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க. இந்த ஃபண்டோட டேர்ன் ஓவரை பொறுத்த வரைக்கும் பதினேழு பர்சன்ட்டாக இருக்குது. டேர்ன் ஓவர்னா என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு ஃபண்டில் வந்து எப்போ வந்து தொடர்ந்து வந்து அவங்களோட ஸ்டாக்களை மாற்றி மாற்றி அமைச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் நீங்கள் பார்க்குறீங்க. அதாவது ஒரு நூறு பர்சன்ட் வந்து ஈக்விட்டி வச்சுருந்தாங்கன்னா அதில் வந்து ஒரு செவன்டீன் பர்சன்ட் தான் மாற்றிருக்காங்க. மற்றபடி பெரிய அளவில் மாற்றங்கள் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து புரிஞ்சுக்கலாம். அடுத்தது இந்த ஃபண்டு லான்ச் பண்ணதுலேருந்து இது வரைக்கும் கொடுத்துருக்க வருமானம் பார்த்தீங்கன்னா eleven point eight seven percent வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அடுத்தது இந்த ஃபண்டோட நம்ம போர்ட்ஃபோலியோ பார்க்குறோம். ஈக்விட்டியில் வந்து ஃபார்ட்டி எயிட் பர்சன்ட் முதலீடு பண்ணுறாங்க. டெட்டில் ஒரு டுவெண்ட்டி செவன் பர்சன்ட்டும், ஈக்விட்டி அடுத்ததாக வந்து பெரிய அளவில் இருக்கிறது வந்து கேஷ் ஆர் கேஷ் ஈக்குவலில் வந்து டுவெண்ட்டி டூ பர்சன்ட் இருக்குது. ரியல் எஸ்டேட்டில் த்ரீ பர்சன்ட் வந்து முதலீடு பண்ணுறாங்க. ஸோ பெரிய அளவில் எங்கள்கிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா கேஷ் வரல வந்து பெரிய அளவில் இருக்குது. ஸோ பங்கு சந்தை இன்னும் சரியும் பட்சத்தில் கேஷை இன்னும் பம்ப் பண்ணுவாங்க அப்படிங்கிறத இதன் மூலிமா நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அடுத்தது இந்த ஃபண்டு ஹோல்ட் பண்ணக்கூடிய டாப் டென் ஸ்டாக்குகளோட அந்த டீட்டெயில் தான் பார்க்குறீங்க. இதில் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் வந்து five point seven six percent முதலீடு பண்ணுறாங்க. அப்புறம் Reliance industry, Bharti Airtel, GAIL, Tata Steel, Axis Bank, H C L Technology, Mahindra Mahindra, Tata Motor, Torrent Power, Tech Mahindra இப்படிப்பட்ட நிறுவனங்களே உங்களோட டாப் ஹோல்டிங்காக இருக்குது. இந்த நிறுவனங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பரிச்சயமான நிறுவனம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பங்கு சந்தை ஒரு ரிகவர் மோடில் வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்டாக்குகளோட விலை எல்லாம் அதிகரிச்சிருக்கு. ஸோ இந்த ஃபண்டோட வேல்யூ வந்து அதிகரிக்கும். பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் ரிஸ்க் குறியீடு குறைவாக தான் இருக்கும். ஸோ அதனால் இதில் வந்து டுவெல் பாயிண்ட் நைன் நைனாக இருக்குது. ஷார்ப் ரேஷியோ ஒன் இருக்குது. அடுத்தது அல்ஃபா பொறுத்த வரைக்கும் த்ரீ பாயிண்ட் எயிட் ஜீரோவாக இருக்குது. பீட்டா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் நைனாக இருக்குது. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து இந்த ஃபண்டு வந்து கடந்த ஒரு வருடத்துக்குள்ளே, அதாவது இயர் டு டேட்னு சொல்லுவாங்க, அந்த இயர் டு டேட்டில் வந்து நெகட்டிவ்ல வந்து ஒன் பர்சன்ட் வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அடுத்தது மூன்று மாதங்களில் பார்த்தீங்கன்னா zero point three four percent வந்து ஃபால் ஆயிருக்கு. ஆறு மாதத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு பர்சன்ட் தான் ஃபால் ஆயிருக்கு. ஸோ நம்ம மற்ற ஈக்விட்டி ஃபண்டுகள், அதாவது மிட் கேப்லையும் ஸ்மால் கேப்லையும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபண்டுகள் எல்லாம் வந்து ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து சரிஞ்சிருக்கு. ஸோ அதில் நம்ம கம்பேர் பண்ணுறப்ப இந்த ஃபண்டு வந்து பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது ஒன் இயரை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபண்டு வந்து ஃபைவ் பர்சன்ட் வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. மூன்று வருடங்களில் டுவெல் பர்சன்ட்டும், அடுத்தது மூன்று வருடங்களில் டுவெல் பர்சன்ட் வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது இந்த ஃபண்டு வந்து மார்க்கெட் சரிஞ்சப்ப எப்படி செயல்பட்டுச்சு, அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்டா மற்ற ஃபண்டுகளெல்லாம் வந்து விலை இறங்கிட்டு இருக்கப்ப இப்படிப்பட்ட டைனமிக் ஃபண்டு வந்து எப்படி செயல்பட்டுச்சு, நம்ம ரிஸ்க் குறைவாக முதலீடு அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த ரிஸ்க் குறைவை வந்து இந்த ஃபண்டு ஃபுல்ஃபில் பண்ணுச்சா அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். செப்டம்பர் டுவெண்ட்டி நைன் அன்னைக்கு இந்த ஃபண்டோட எண்ணெய் விட மதிப்பு வந்து ஃபிஃப்டீன் பாயிண்ட் ஃபிஃப்டி டூவாக இருந்துச்சு. அதற்கு அடுத்தது அதாவது ஏப்ரல் சிக்ஸ்டீன் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டோட எண்ணெய் விட மதிப்பு வந்து ஃபிஃப்டீன் பாயிண்ட் ஒன் செவனாக இருக்குது. எந்த அளவு குறைஞ்சிருக்குன்னு பாருங்கள். வெறும் ஃபைவ் பர்சன்ட் தான் நான் சொன்னது மாதிரி கடந்த ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே ஒரு ஃபால் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அது இந்த ஃபண்டோட ஃபால்லேருந்து இது மீண்டு வந்துருச்சு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஏன்டா அதுக்கு இதுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து மிஞ்சி போன ஒரு இருபது ஃபில்ஸ் தான் வித்தியாசம் நமக்கு பார்க்க முடியுது. அடுத்தது இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறது வந்து நான் சொன்னது மாதிரி அதிகபட்ச விலையிலேருந்து இந்த ஃபண்டு வந்து எந்த அளவு குறைஞ்சிருச்சுன்னு பார்த்தீங்கன்னா five point six six percent தான் வந்து சரிஞ்சிருச்சு. அந்த சரிவில் அந்த கிராஃபை தான் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. அதற்கப்புறம் பங்கு சந்தையில் வந்து இந்த ஃபண்டு, அதாவது ஸ்டாக்கில் எல்லாம் விலை ஏறினப்ப இந்த ஃபண்டோட பெர்ஃபார்மன்ஸும் வந்து அதிகரிச்சிருக்கு. அது ஆல்மோஸ்ட் வந்து three point six five percent வந்து அதிகரிச்சிருக்கு. ஸோ இந்த ஃபண்டு பார்த்தீங்கன்னா எந்த சரிவுலையும் வந்து நல்லபடியாக பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஃபண்டு அப்படிங்கிறத இதன் மூலிமா நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இந்த ஃபண்டு லான்ச் பண்ண டயத்தில் ஒரு ஒரு லட்ச ரூபா போட்டிருந்தீங்கன்னா இன்றைக்கி அதோட வேல்யூ எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒன்றரை லட்ச ரூபா அப்படிங்கிற அளவுக்கு வளர்ந்துருக்கு. இது வந்து எடுத்துக்கிட்ட காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் இயர்ஸ்க்குள்ளே ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் நமக்கு ரிட்டர்ன் கிடச்சிருக்கு. அடுத்தது ரெண்டாயிரத்தி நாலில் யாரெல்லாம் வந்து ஒரு லட்ச ரூபாய் இதில் போட்டிருந்தாங்களோ இன்றைக்கி அதோட மதிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி ஒம்பது ரூபா இருந்திருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் யாராச்சும் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா போட்டிருந்தாங்கன்னா இன்றைக்கி அதோட மதிப்பு வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரத்தி எழுநூற்றி பதினாலு ரூபா வந்து வளர்ந்துருக்கும். ஸோ நம்ம மற்றபடி வந்து ஒரு ட்ரெடிஷ்னலாக வந்து ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடுற மாதிரி பணத்தை போடாமல் இப்படிப்பட்ட கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஈக்விட்டி இருக்கிற திட்டங்களில் முதலீடு பண்ணுறப்ப நமக்கு அதை விட எந்த அளவு பெட்டரான ரிட்டர்ன் கிடைக்கிது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஃபால்லையும் வந்து இந்த ஃபண்டு சிறப்பாக செயல்பட்டுருக்கு அப்படிங்கிற நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ யாரெல்லாம் முதலீடு பண்ணாங்களோ அவங்க நிச்சயமாக வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு அச்சப்படாமல் தொடர்ந்து முதலீடு பண்ணுறதுக்கு இந்த ஃபண்டு வந்து சிறந்தது அப்படின்னு நான் சொல்லுவேன். அடுத்தது இந்த ஃபண்டில் யாரெல்லாம் முதலீடு பண்ணலாம், யாருக்கு இந்த ஃபண்டு சரியாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா யாரெல்லாம் வந்து ஃபஸ்ட் டைம் முதலீடு பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இந்த ஃபண்டு சரியாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா பெரிய அளவில் மார்க்கெட்டை பற்றி தெரியாதவங்க வந்து இந்த திட்டங்களில் முதலீடு பண்ணுறது சிறந்தது. ஏன்னா ரிஸ்க்கு குறைவாக இருக்கும். பட் அதே நேரத்தில் யாரெல்லாம் வந்து கொஞ்சம் எல்டர்லி பர்சனாக இருக்காங்களோ, கொஞ்சம் மார்க்கெட்டில் வந்து நான் பெரிய அளவில் ரிஸ்க் எடுக்காமல் முதலீடு பண்ணணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களுக்கு இந்த டைனமிக் அலோகேஷன் ஃபண்டுங்கிறது சிறப்பாக செயல்படும். ஏன்னா இவங்களோட ஹோல்டிங்கில் வந்து பெரிய அளவு வந்து ஈக்விட்டி இல்லாததுனால இந்த ஃபண்டு வந்து ஒரு பெட்டரான ரிட்டர்ன் கொடுக்கும் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அது மாத்திரம் இல்லாமல் கொஞ்சம் ரிஸ்க்கு குறைவாக யாரெல்லாம் முதலீடு பண்ணணும்னு விருப்பப்படுறாங்களோ அவங்களுக்கு டைனமிக் அலோகேஷன் ஃபண்டு சிறந்ததாக இருக்கும். ஏன்னா நான் சொன்னது மாதிரி மார்க்கெட் அதிகமாக இருக்கிறப்ப இதோட டெட் போர்ஷன்ஸை வந்து அதிகப்படுத்திக்குவாங்க, அதே நேரத்தில் ஈக்விட்டியோட போர்ஷன்ஸை குறைச்சிக்குவாங்க. எப்போ வந்து ஸ்டாக்களோட விலை எல்லாம் இறங்கிருக்கோ அப்போ வந்து ஈக்விட்டியில் வந்து பெரிய அளவு முதலீடு பண்ணுவாங்க, டெட்டில் வந்து போர்ஷன்ஸை குறைச்சிக்குவாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு ரிஸ்க் இல்லாமல் கொஞ்சம் ரிஸ்க் குறைவாக முதலீடு பண்ணுறவங்களுக்கு இந்த ஃபண்டு வந்து சிறந்ததாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த வீடியோவில் வந்து எஸ்பிஐ பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டை பற்றி பார்த்தோம். இந்த ஃபண்டில் இவங்களோட முதலீடு எப்படி இருந்துச்சு, அது மாத்திரம் இல்லாமல் இந்த ஃபண்டு ஃபாலில் எப்படி செயல்பட்டுச்சு, இப்போ எந்த அளவு வளர்ந்துருக்கு அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் பற்றி பார்த்தோம். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.